ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. Sesily Viyagappan audio நாவல் சேனலிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் RJநதியா காசிநாதன். கதைகளை தொடர்ந்து பெற உடனே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதை சார்ந்த அப்டேட்டுகளை பெற பெல் பட்டனை தட்டி விடுங்க. உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. கதைக்கு போகலாம் வாங்க. பயணம் இரண்டு. பாரமாக கனத்த இமைகளை பிரிக்க முடியாமல் கஷ்டப்பட்டு விழித்திருந்த ஸ்மிதாவிற்கு தான் தன் ஆய்வகம் இல்லாமல் வேறொரு இடத்தில் கட்டிலில் படுத்திருப்பது கருத்தில் பட்டது. கடைசியாக பஷீர் துப்பாக்கியிலிருந்து பாய்ந்து வந்த தோட்டா ஒன்று தன் இதயத்தை உரசி செல்லும் முன் ஓடி வந்த அண்ணனும் ஆய்வகத்தில் தோன்றிய வெளிச்சம் மட்டுமே ஸ்மிதாவிற்கு நினைவிருந்தது. எவ்வளவு யோசித்தும் அதன் பின் நடந்த எதுவும் அவள் நினைவில் இல்லை. மெதுவாக எழுந்து தான் இருக்கும் அறையை நோட்டமிட்டவளுக்கு வித்தியாசமாக எதுவும் தெரியவில்லை. அதே சமயம் அந்த அறை சாதாரணமானதாகவும் தோன்றவில்லை. தன்னை காக்க வந்த பிரபஞ்ச நிலை என்ன ஆனதோ என்ற பயம் தோன்ற வேகமாக அறையின் கதவை திறக்க கை வைத்தவளுக்கு அது வெளிப்புறம் பூட்டப்பட்டிருப்பதில் சிறிது பதட்டம் தோன்றியது. தான் கடத்தப்பட்டிருக்கின்றோமோ என்ற அச்சத்தில் ஜன்னல் கதவை திறந்து பார்த்தவளுக்கு அருகிலேயே வீடுகளும் அதில் மக்கள் நடமாட்டமும் இருப்பது தெரிய தன்னை கடத்தி இருக்கக்கூடும் என்ற சந்தேகம் மெல்ல மறைந்தது. குடியிருப்புகளுக்கு நடுவே கடத்திய யாரையும் அடைத்து வைத்திருக்க மாட்டார்கள் என்று அவள் மூளை கூற, அதன் பிறகே பொறுமையாக தன்னை சுற்றியிருக்கும் பொருட்கள் அனைத்தையும் தான் இருக்கும் இடத்தையும் ஆராய்ந்து பார்க்க ஆரம்பித்தாள். தன்னை சுற்றியிருக்கும் பொருட்கள் எல்லாம் பழக்கப்பட்டது போல தோன்றினாலும் அனைத்தும் வித்தியாசமாக இருப்பது போல தோன்றியது. குளிரூட்டி இல்லாமலேயே அறை குளுமையாக இருப்பதை கவனித்தவளுக்கு தன்னை சுற்றி ஏதோ மர்மம் இருப்பது போல தோன்றியது. ஸ்மிருதா தன் சிந்தனையில் இருக்கும் போதே அறை கதவு திறந்து கொள்ள அழுத்தமான காலடி ஓசையுடன் உள்ளே வந்தான் இசையரசன். முதல் பார்வையிலே ஆளுமை நிறைந்த அவனின் தோற்றத்தில் ஒரு நொடி தடுமாறிய ஸ்மிருதா தன் தடுமாற்றத்தை மறைத்து கொண்டு நீ யார் என்பது போல கேள்வியாக பார்க்க அதை சரியாக புரிந்து கொண்டவன், ஹாய் ஸ்மிதா, I am Isaiyarasan. உன்னை நானும் ஒரு சயின்டிஸ்ட். எனக்கு உன்னோட உதவி தேவைப்படுது, அதனால இங்க வர வச்சேன் என்று நிதானமாக கூற, எதற்காக என்று கேள்வி தோன்றிய போதிலும் அதை தவிர்த்து, அப்போ என்னோட அண்ணன் என்று தமையனை நினைத்து ஸ்மிதா பதற்றமாக கேட்டாள். உன் அண்ணன் உதவி எனக்கு தேவையில்லை. ஆனாலும் அவனை நினைச்சு நீ கவலைப்பட்டு எனக்கு உதவி செய்ய மறுத்துட்டா என்ன செய்ய? அதனால அவனையும் வர வச்சாச்சு என்று இசையரசன் கூறிய பிறகே ஸ்மிதாவிற்கு நிம்மதியாக இருந்தது. நீ தயாராகி வந்தா உன் அண்ணனை பார்க்க போகலாம், அப்படியே உன்னை எதுக்காக இங்க வர வைத்தேனோ சொல்றேன் என்று கூறி அறையின் மறுபக்கம் இருந்த கதவில் கை வைக்க அது திறந்து கொண்டது.
கதவில் சில வினாடிகள் செலவிட்டு திரும்பிய இசையரசன் ஸ்மிதாவின் கைகளை பற்றி அதில் வைக்க அவள் ரேகை பதிவு செய்யப்பட்டது. இனி உனக்கு தேவைப்பட்ட இடத்துல உன் கைரேகையை பயன்படுத்தலாம் என கூறி தன் கையில் இருந்த பையை அவளிடம் தந்துவிட்டு ஸ்மிதாவை பொருள் விளங்கா பார்வை பார்த்துவிட்டு வெளியேறினான். இசையரசன் வெளியேறியதும் அவன் தந்த பையை திறந்து பார்த்தவளுக்கு எரிச்சலும் கோபமும் ஒரே நேரத்தில் வந்தது. அவளுக்கு தேவையான உடையுடன் உள்ளாடைகளும் இருந்ததே அவள் எரிச்சலுக்கும் கோபத்திற்கும் காரணம். இவனிடம் இது எல்லாம் யார் கேட்டா என்று மனதுக்குள்ளே வறுத்து தாளித்தவள் அறிந்திருக்க வாய்ப்பில்லை ஆனவளின் மனதின் நிலையை. ஸ்மிதாவின் உடை கிழிந்திருப்பதை பார்த்தவன் இன்றைய நிலையில் அவளுக்கு தனது உதவி சங்கடத்தை தரக்கூடும் என்றாலும் யாரையும் அழைக்க முடியாத நிலையில் அவனே அவளுக்கான உடையை தேர்வு செய்து வாங்கியிருந்தான். நீண்ட நாட்களாக படிப்பு, வேலை, ஆராய்ச்சி என தன் கடமை தவறாது பெண்களை தன்னிடம் அண்ட விடாமல் இருந்தவன் ஸ்மிதாவிற்கான துணியை எடுத்து வைக்கும் போது வருடங்கள் கழிந்த பின்னும் அவன் இளமை உணர்வு தான் இன்னும் புத்துணர்வுடன் இருப்பதை உணர்த்தியது. இசையரசன் அறையை விட்டு வெளியே வந்த பிறகும் ஸ்மிதா தன் முன்னே இருப்பது போல தோன்றிய மாயத் தோற்றத்தை என்ன முயன்றும் விரட்ட முடியவில்லை. என்ன புண்ணுடா இவ என்று வழக்கம் போல ஸ்மிதாவை பற்றி நினைத்தவன் அவனை கேளாமலே மனது அவன் புறம் சற்று சாய்ந்தது. முதல் முறை பார்க்கும்போது அவள் மீது தோன்றிய பிரமிப்பு இன்றும் அப்படியே இருக்க அதையும் தாண்டி வேறாக மாறுவதை உணர்ந்து தடுக்க மனதின்றி அந்த உணர்வை ரசிக்க முடிவு செய்தான். அவனின் ரசனைக்கு நடுவேதான் தான் செய்து முடிக்க வேண்டிய வேலை நினைவுக்கு வர தலையை கோதி தன்னை சமன் செய்தவன் முயன்று அவளை பற்றி நினைப்பதை ஒதுக்கி வைத்து அடுத்து செய்ய வேண்டியதை திட்டமிட ஆரம்பித்தான். இசையரசன் காட்டிய கதவை திறந்து பார்த்தவளுக்கு அது குளியல் அறையுடன் கூடிய வெறுமையான பெரிய அறையாக மட்டும்தான் தெரிந்தது. பாத்ரூம்க்கு எதுக்கு செக்யூரிட்டி லாக் என்று கேள்வி கேட்டுக்கொண்டே கண்ணாடியில் தனது உருவத்தை பார்த்த பின்னே தோள்பட்டை பக்கம் தன் உடை கிழிந்திருந்தது தெரிந்தது. கிழிந்த உடையுடன் அந்நிய ஆடவன் முன் நின்று கொண்டிருந்த தன் நிலையை நிந்தித்துக் கொண்ட ஸ்மிதா இசையரசன் கொடுத்த உடையை போட மனதில்லை என்றாலும் வேறு வழியின்றி தயாராகி வெளியே வந்தாள். அவன் கொடுத்த உடை தனக்கு கச்சிதமாக பொருந்தி இருப்பதை பார்த்தவளுக்கு மீண்டும் கோபம் பெருக்கெடுத்தது. சீ, முதல்ல வீட்டுக்கு போனது இதை கழட்டி குப்பையில போடணும் என கூறிக்கொண்டே வெளியே வந்தவள் அறியாதது அவளின் அனைத்தும் அறிந்தவன் அவன் என்று. ஸ்மிதா வருவதற்காகவே காத்திருந்த இசையரசன் முன்னே நடக்க அவனை மனதிற்குள் திட்டியபடி பின்தொடர்ந்தாள். பெண்ணவள் மெல்ல பேசினாலும் அவள் உதடசவை கடைக்கண்ணால் கண்டவன் கண்டு கொள்ளாத பாவனையுடன் நடந்தான். தாங்கள் இருந்த அறையை விட்டு வெளியே வந்த பிறகுதான் ஸ்மிதாவிற்கு அவள் இருந்த இடத்தின் விசித்திர நிலை கண்ணில் பட்டது. ஒன்று போல காட்சியளித்த வீடுகளை பார்த்தவளுக்கு மலைப்பாக இருந்தது. வடிவம், நிறம் என அனைத்தும் ஒரே மாதிரியாக பத்து பத்து வீடுகளாக ஏறத்தாழ இருபது வரிசை இருந்தது.
சீரான இடைவெளியில் இருந்த வீடுகளுக்கு சுற்றுச்சுவர் என்பது இல்லை. சூரிய ஆற்றல் மூலம் மின்சாரம் தயாரிக்கக்கூடிய அமைப்பு அனைத்து வீடுகளிலும் பொருத்தப்பட்டிருப்பதை கண்டவளுக்கு இந்த குடியிருப்பு வாசிகளை பாராட்டாமல் இருக்க முடியவில்லை. ஒவ்வொரு வீட்டின் பின்புறமும் காய்கறி மற்றும் பூந்தோட்டமும் முன்புறம் நிழல் தரும் மரங்களும் என பசுமையான சூழலில் அமைந்திருந்தது. பார்ப்பதற்கு சாதாரணமாக இருந்தாலும் அனைத்தும் தான் இருந்த வீட்டைப் போல நவீன வசதிகளை கொண்டது என்று புரிந்தது. அதே நேரம் இயற்கைக்கு தீங்கு விளைவிக்கும் எதுவும் எல்லா வகையில் அனைத்தும் இருந்தது. பத்து நிமிடங்களுக்கு மேலாக நடந்த ஸ்மிதாவிற்கு கால் வலிப்பது போல இருந்தது. இவ்வளவு வசதியான குடியிருப்பில் வாகனமின்றி நடப்பது அவளுக்கு வியப்பாக இருந்தது. மிஸ்டர் இசையரசன், இன்னும் எவ்வளவு தூரம் இப்படி நடந்து போகணும்? உங்ககிட்ட கார், பைக் எதுவும் இல்லையா என்று இசையரசன் வேகத்திற்கு ஈடு கொடுத்து நடப்பதில் மூச்சு வாங்க பேசியவளை பொருள் விளங்கா பார்வை பார்த்தவன் தனது வேகத்தை குறைத்து கொண்டான். அவசியம் இல்லாத போது இங்க பெரும்பாலும் எல்லாரும் நடந்துதான் போவோம் என்று கூற அதன் பிறகே ஸ்மிதா சாலையில் நடந்து வருபவர்களை கவனித்தாள். அனைத்து வீடும் பார்ப்பதற்கு வசதியாக இருந்தாலும் யாரும் வாகனத்தை பயன்படுத்தியதாக தெரியவில்லை. பெரும்பாலும் அனைவரும் நடந்துதான் சென்றனர். ஏன் வசதி இருந்து யூஸ் பண்ணாம இருக்காங்க என்று முணுமுணுக்க அது தெளிவாக இசையரசன் காதில் விழுந்தது. ஆடம்பர பொருளை அத்தியாவசியமா மாத்தினதுனாலதான் இந்த உலகம் பாதிக்கப்படுது என்று பதிலுக்கு இசையரசனும் முணுமுணுத்தான். மேலும் சில நிமிடங்கள் பின் இருவரும் அடுக்குமாடி கட்டிடத்தின் முன் வந்து நிற்க பெயர் பலகையை பார்த்ததால் மட்டுமே அது அரசு மருத்துவமனை என்பது ஸ்மிதாவிற்கு நன்கு புரிந்தது. பளிங்கு போல மினுமினுக்கும் கட்டிடம் அரசு மருத்துவமனையாக இருக்குமா என்ற ஐயம் தோன்றினாலும் அண்ணனின் நினைவில் அதை விரட்டினாள். பிரபாவுக்கு என்னாச்சு என்று கலங்கி போய் கேட்க, பயப்பட ஒண்ணும் இல்ல, புல்லட் லைட்டா உன் பிரதர் ஷோல்டர் உரசினதுல கொஞ்சம் blood loss and time travel ஒத்துக்கல, சோ அப்சர்வேஷன்ல இருக்கான் என்று இசையரசன் கூறினார். தன்னை காக்க துப்பாக்கி குண்டு காயத்தை தாங்கிய தன் அண்ணனை பார்க்க வேண்டும் என்ற அவசரத்தில் இசையரசன் கூறியதை ஸ்மிதா சரியாக கவனிக்கவில்லை. கட்டிலில் மயக்கத்தில் இருந்த அண்ணனை கண்டதும் இது நாள் வரை அவன் மீது கொண்ட கோபத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு அவன் கையை தன் கைகளுக்குள் கோர்த்து கண்ணீர் வடித்தார். இங்க பாரு ஸ்மிதா, உன் அண்ணனுக்கு ஒண்ணும் இல்ல, சாதாரண மயக்கம்தான், இன்னும் கொஞ்ச நேரத்துல நார்மல் ஆகிடுவான் என்று கூற அதன் பிறகே மருத்துவமனை தோற்றத்தை கவனித்தாள். அனைத்தும் நேர்த்தியாகவும் அதே சமயம் அழகாகவும் இருக்க இப்படி ஒரு அரசு மருத்துவமனையை அவள் எதிர்பார்த்திருக்கவில்லை. சுத்தம், அழகு, பணியாளர் நடந்து கொள்ளும் விதம் என அனைத்தும் தனியார் மருத்துவமனையை விட பல படி மேலே இருந்தது.
நான் பார்த்த மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலை விட இது பல மடங்கு பெட்டரா இருக்கு. இது உண்மையாவே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தானா என்று தனது சந்தேகத்தை ஸ்மிதா இசையரசனிடம் கேட்க அவனும் ஆம் என்று தலையசைத்தான். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல கூட நல்லா இருந்தா மருத்துவம் எப்பவும் வியாபாரமா மாறாது என கூறியவன் அவள் கேள்விக்கு முழுமையாக பதிலளிக்காமல், நீ இங்கே இரு, நான் கொஞ்ச நேரத்துல வரேன் என கூறிவிட்டு நகர ஸ்மிதா அண்ணன் அருகில் அமர்ந்து கொண்டாள். வெள்ளை உடையணிந்து செவிலியர் ஒருவர் பிரபஞ்சன் நரம்பில் மருந்து ஒன்றை செலுத்த அவனிடம் சிறு முனங்களுடன் அசைவு காணப்பட்டது. அண்ணனிடம் அசைவு தெரியவும் ஸ்மிதா அருகில் வர அவளை பார்த்து எழ முயன்ற பிரபஞ்சன் கையின் வலியில் முடியாமல் மீண்டும் படுக்கையில் சாய்ந்தான். உனக்கு ஒண்ணுமில்லையே என்ற பிரபஞ்சன் மெல்லிய குரலில் தங்கையை நலம் விசாரிக்க, நான் நல்லா இருக்கேன் என்ற ஸ்மிதா பதிலளிக்கும் போதே வேகமாக இசையரசன் அவ்விடம் வந்தான். நம்மளை கண்டுபிடிச்சிட்டாங்க, நம்ம சீக்கிரம் இங்கிருந்து போகணும் என அவசரப்படுத்த பஷீர் தங்களை பின்தொடர்வதாக நினைத்து இரட்டையர் பதட்டமடைந்தனர். மருந்தின் மயக்கம் முழுமையாக தெளியாததில் இன்னும் சரியாக எழுந்து அமர முடியாத பிரபஞ்சனை சக்கர நாற்காலியில் அமர்த்தி இசையரசன் தள்ளி கொண்டு வர ஸ்மிதாவும் அவனை பின்தொடர்ந்தாள். மருத்துவமனைக்கு வெளியே காத்திருந்த வாகனத்தை பார்த்ததும் அண்ணன் தங்கை இருவரது விழிகளும் அப்பட்டமான அதிர்ச்சியை காட்டியது. சக்கரமே இல்லாமல் சோப்பு டப்பா மாதிரி இருக்கிற இது காரு தானா? இந்த காரை எங்க வாங்கியிருப்பான்? இவனும் சயின்டிஸ்ட்னு சொன்னானே, ஒருவேளை இவனே கண்டுபிடிச்சதா இருக்குமோ என்று ஸ்மிதா யோசிக்கும் வேளையிலே பிரபஞ்சனை காரில் அமர வைத்து இருக்கை பட்டையையும் அணிவித்திருந்தான். அண்ணன் அருகில் அமரலாம் என்றால் அந்த இருக்கையோ மிக பெரிய பெட்டியை தன் மடியில் வைத்திருந்தது. வேறு வழியின்றி ஸ்மிதா இசையரசனுடன் முன்னே அமர வேண்டியதாகியது. தரையிலிருந்து ஓர் அடி உயரம் எழுந்து புவியீர்ப்பு விசையை மீறி பறக்க ஆரம்பித்த வாகனம் இரட்டையர்களுக்கு வியப்பை தந்தது. ஆனாலும் இசையரசன் விஞ்ஞானி என்பதே மேலும் கேள்வி கேட்காமல் அவன் கண்டுபிடிப்பு என்ற முடிவிற்கு வர வைத்தது. அவர்கள் புறப்பட்ட சில நிமிடங்களிலே மருந்தின் தாக்கத்தால் பிரபஞ்சன் மீண்டும் உறக்கத்திற்கு செல்ல அண்ணனுடன் பேச முடியாமல் செல்லும் பாதையில் கவனத்தை திருப்பினாள். ஆரம்பத்தில் சாதாரணமாக தெரிந்த பாதையின் தோற்றம் மாறி மாயலோகம் போல காட்சியளித்தது. பாதையின் காட்சி மாறியதை கவனித்தவளுக்கு அதுவரை தரையில் சென்று கொண்டிருந்த வாகனம் சற்று உயர்ந்து பல அடி உயரத்தில் பறக்க ஆரம்பித்ததை கூட தாமதமாகவே உணர்ந்தாள். தான் உணர்ந்ததை கிரகிக்கும் முன்பே அவள் பார்த்த பசுமையான தரையிலிருந்து பல அடி உயரத்தில் இயற்கையை பாதிக்காத வகையில் கட்டப்பட்டிருந்த கட்டிடங்கள் எல்லாம் ஸ்மிதாவின் கற்பனையில் கூட வந்ததில்லை.
கடலில் மிதக்கும் குட்டி குட்டி தீவுகளாக அமைக்கப்பட்டிருக்கும் குடியிருப்புகளும் அவற்றை பாதுகாக்கும் கண்ணாடி கவசங்களும் சாதாரணமாக பறந்து திரியும் சிறிய வகை வானூர்திகளும் திறந்த விழிகளை சிமிட்டக்கூட விடவில்லை. அவள் கண்கள் பார்க்கும் யாவும் மார்வல் மூவி பார்க்கறத நிறுத்தணும், அதான் நமக்கு இப்படி கனவு வருது என்று ஸ்மிதாவை மனதுக்குள் புலம்ப வைத்தது. நீ பார்க்கும் எதுவும் கனவு இல்லை, நிஜம்தான் என்று இசையரசன் கூற அவனை நம்பாமல் பார்த்த ஸ்மிதா, அப்போ இது என்ன இடம் என்ற குழப்பத்தில் ஸ்மிதா கேட்டாள். சென்னை என்று உடனடியாக இசையரசனிடமிருந்து வந்தது பதில். கொஞ்ச நேரம் நான் மயக்கமா இருந்தா நீங்க சொல்றதையெல்லாம் நம்புவேனா? ஒழுங்கா கொண்டு போய் என் வீட்டுல விடு. என் டேட் அந்த பஷீரை டீல் பண்ணிக்குவார். உங்க உதவிக்கு ரொம்ப நன்றி என்று கூறிய ஸ்மிதாவை ஓர விழியால் பார்த்தவன், நான் ஹாஸ்பிட்டல்ல பேசினது நீ சரியா கவனிக்கலன்னு நினைக்கிறேன். இது சென்னை தான், ஆனா உன்னோட காலம் இல்ல. டைம் டிராவல் பண்ணி உங்க ரெண்டு பேரையும் ரெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி மூணுக்கு கூட்டிட்டு வந்திருக்க என்று கூற ஸ்மிதா சத்தமாக சிரிக்க ஆரம்பித்தாள். இங்க பாருங்க இசை, எங்களை டாக்டர் பஷீர் கிட்ட இருந்து காப்பாத்துனதுக்காக நீங்க சொல்ற எல்லாத்தையும் நம்ப முடியாது. டைம் டிராவல் எல்லாம் கதைக்கு வேணா ஒத்து வரும், பட் நிஜ லைஃப்ல என்று கூறி தனது கட்டை விரலை கீழ் நோக்கி சரித்து நம்பிக்கையின்மையை வெளிப்படுத்தினாள். உன்னோட குரூவல் ரெடியூஸ்மெண்ட் கூட யாரும் இதுவரை செய்யாத ஒண்ணு. அதுவும் மனித மூளையில மெஷினை செட் பண்ணி கண்ட்ரோல் பண்றது யோசிச்சு கூட பார்த்திருக்க மாட்டாங்க. அதுக்காக அது பொய்ன்னு சொல்ல முடியுமா என்று அவள் செய்த எதிர்காலத்தில் செய்ய திட்டமிட்ட ஆராய்ச்சி பற்றி கூறினான். இது எப்படி உனக்கு தெரியும்? என் அண்ணனுக்கே இதை பத்தி முழுசா தெரியாது என்று தான் யாரிடமும் கூறாது மறைத்து வைத்ததை பற்றி இசையரசன் பேசியதில் சற்று பயந்து பேசினாள். எனக்கு மட்டுமில்ல, இந்த உலகத்துக்கே உன் ஆராய்ச்சி பத்தி தெரியும் என்று கூறி தன் காரில் சில பொத்தான்களை எடுத்த அவள் முன் சிறு திரை தெரிந்தது. இதுல சயின்டிஸ்ட் ஸ்மிதான்னு உன் பேரு டைப் பண்ணு என்று இசையரசன் கூற மந்திரத்திற்கு கட்டுப்பட்டவள் போல அவன் கூறியதை செய்தாள். ஸ்மிதா என்ற பெயருக்கு இணையம் வழங்கிய தகவலில் அவள் இரு கண்களும் தெரித்து வெளியே விழும் அளவுக்கு விரிந்தது. ஸ்மிதா என்ற பெயரின் கீழே அவளின் இளமை காலம் தொடங்கி அவள் கண்டுபிடித்த கண்டுபிடிப்புகள், அதற்கு கிடைத்த விருதுகள் என பட்டியல் நீண்டு கொண்டே செல்ல அதை நம்பாமல் இருக்கவும் முடியவில்லை. ஏனெனில் அதில் சில அவள் மனதின் எண்ணங்கள். அதை எதிர்காலத்தில் தகுந்த சமயத்தில் செயல்படுத்த காத்திருந்தாள். இந்த காலத்துல நீ எல்லாரும் புகழ்ந்து பேசக்கூடிய ஒரு சயின்டிஸ்ட் என்று கூறிய இசையரசனை பார்த்தவள் தன்னை நிலைப்படுத்தி கொண்டாள். எதுக்காக என்ன அழைச்சிட்டு வந்தீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா என்று கேள்வி கேட்க, நீ கண்டுபிடிச்ச நல்லது கெட்டதா மாறாம தடுக்க என்று இசையரசன் கூறினான்.
What you mean என்று புரியாமல் கேட்டவளிடம், நல்லது நடக்க நீ உருவாக்கிய ஃபார்முலாவை வச்சு கெட்டது உருவாக்க இந்த ஐநூறு வருஷத்துல பல முயற்சி நடந்தது. ஆனா எதுவும் வெற்றி அடையல. கடைசியா நீ கண்டுபிடிச்ச கருவி முழுசா முடிக்கும் முன்ன நீ என்று சிறிது இடைவெளி விட்டவன், அது எனக்கு இப்போ வேணும் என்று கேட்ட குரலில் சற்று கட்டளை வெளிப்பட்டதோ என ஸ்மிதா யோசிக்கும் முன் தொடர்ந்து பேசினான். இப்போ நாம உன்னோட லேபுக்கு தான் போறோம் என்று இசையரசன் கூறியது தனக்கு முன் இருந்த கட்டிடம் இது உண்மைதான் என்ற சந்தேகத்தை உருவாக்கியது. ஸ்மிதா தனது ஆராய்ச்சியின் ஆரம்ப கால கட்டத்தில் இருப்பதால் ஆய்வுக்கூடத்திற்கு பெரிதாக எதையும் செய்திருக்கவில்லை. அதிகபட்சம் நாற்பது பேர் வேலை செய்யும் அளவிலே அவள் ஆய்வுக்கூடம் இருந்தது. அதுவே அவள் தேவைக்கு அதிகமாக இருந்தது. ஆனால் இப்போது அவள் கண்முன் இருந்ததோ ஆயிரக்கணக்கானவர்கள் பரபரப்பாக வேலை செய்யும் பரந்து விரிந்த இடம். அதன் தோற்றத்தை கண்டு திகைத்து, அப்பாவோட மொத்த சொத்தை வித்தா கூட நம்ம இதை உருவாக்கி இருக்க முடியாது என ஸ்மிதா நினைத்தாள். உன் லேப் அரசாங்க கட்டுப்பாடு இல்லாத சுதந்திர அமைப்பாதான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. இதுல நீ உருவாக்கினது கொஞ்சம்தான். உனக்கு அப்புறம் இதை பாத்துக்க ஆரம்பிச்சவங்க செய்த மாற்றங்கள் தான் இது எல்லாம். உன் குரூவல்டி மெஷின் பெர்மிஷன் கொடுத்தா மட்டும்தான் ஒருத்தர் உன் குட்னஸ் லேபை பொறுப்பேற்று வழி நடத்த முடியும் என்று இசையரசன் விளக்கம் கொடுத்தான். சிறு விதையாக தான் இட்ட உழைப்பு மிக பெரிய விருட்சமாக வளர்ந்து நிற்பதை பார்த்தவளின் மகிழ்ச்சியை வெளிப்படுத்த வார்த்தைகள் கிடைக்கவில்லை. இப்ப இதை யார் நிர்வாகம் செய்யறாங்க, நான் பார்க்கலாமா என்று ஆர்வம் மேலோங்க கேட்ட ஸ்மிதாவை இசையரசன் சிறு புன்னகையுடன் பார்த்தானே தவிர பதிலளிக்கவில்லை. தன் கேள்விக்கு தலையை சரித்து முத்த பற்கள் தெரியும்படி லேசாக இதழ் பிரித்து சிரித்தவனின் ஆளுமை நிறைந்த அழகில் தன் கேள்விக்கான பதில் வராததை கூட உணராமல் ஸ்மிதாவின் இதயம் தாளம் தப்பி துடிக்க ஆரம்பித்தது. தனது காரிலிருந்து இறங்கிய இசையரசனை தொடர்ந்து இறங்கிய ஸ்மிதா தன் கனவின் பிரம்மாண்ட வெற்றியை அவள் கண்களால் பார்த்தாள். பிரபஞ்சன் அப்போதுதான் விழித்திருக்க அவனையும் அழைத்து கொண்டு உள்ளே நடந்தான். செல்லும் வழியில் அண்ணனிடம் சுருக்கமாக நடந்ததை கூற அவனுக்கும் தங்கை கூறியதை நம்புவதை தவிர வேறு வழியில்லாது உடன் சென்றான். ஓரிடத்தில் அசையாது நின்ற இசையரசனின் பார்வை சென்ற திசையில் தங்கள் கவனத்தை செலுத்திய இரட்டையர்கள் இருவரும் ஸ்மிதாவின் உருவ சிலையை கண்டு வியந்து நின்றனர். நீல நிற பளிங்கு கல்லால் செய்யப்பட்ட அந்த உருவ சிலையின் மீது சில நொடிகள் பார்வையை நிலைக்க விட்ட இசையரசன், இந்த பக்கம் வாங்க என்று கூறி அழைத்துச் சென்றது ஸ்மிதாவின் பழைய ஆய்வுக்கூடத்திற்கு தான். காலங்கள் பட கடந்த பின்னும் ஸ்மிதாவின் தனிப்பட்ட ஆய்வகத்தின் அமைப்பு மட்டும் மாற்றப்படாமல் அப்படியே இருந்தது. அனைத்தையும் தொட்டு தடவி பார்த்த ஸ்மிதா இசையரசனிடம், இப்ப சொல்லுங்க, எதுக்காக என்னை எதிர்காலத்துக்கு கூட்டிட்டு வந்தீங்கன்னு என்று காரணம் கேட்க எப்படி கூறுவது என தயங்கி பின் ஒரு முடிவுடன் குட்னஸ் லேப் சிஇஓவை கொல்லணும் என்று அழுத்தமான குரலில் ஸ்மிதாவிடம் தான் கூற வேண்டியதை கூறி முடித்தான். அதுவரை சிறு மையலுடன் இசையரசனை பார்த்த ஸ்மிதாவின் கண்களில் கனல் கூடியது. நோ என்று ஒற்றை வார்த்தையில் தன் ஒட்டுமொத்த வெறுப்புடன் மறுப்பை தெரிவித்தவள் நகரும் முன் லேசர் ஒளி கதிரால் உருவான சிறையில் இருந்தாள். சக்கர நாற்காலியில் இருந்து நகர நினைத்த அண்ணனை தடுத்து நிறுத்தியவள், இது வோல்டேஜ் அதிகமான லேசர், டச் பண்ணா நம்ம கை துண்டாகிடும் என்று கூறியவள் அசையாது நிற்க பிரபஞ்சனும் தங்கையை நெருங்க முடியாது இருந்தான். நான் சொன்னதை செய்தா இன்னைக்கே நீ உன் இடத்துக்கு போயிடலாம் என்று கூறியவனை வெறுப்புடன் பார்த்த ஸ்மிதா நெவர் என்று கூற அவளுக்கு பதிலளிக்கும் முன் இசையரசன் கை கட்டியிருந்த பொருள் நிறம் மாற அனைத்தையும் மறந்தவனாக அங்கிருந்து விரைந்து சென்றான். செல்லும் அவனையே பார்த்த ஸ்மிதாவிற்கு மனதின் ஒரு ஓரம் வலிப்பது போல இருந்தது. இளமை காலம் தொடங்கும் முன்பே ஆராய்ச்சியை ஆரம்பித்தவளுக்கு யாரிடமும் ஈர்ப்பு தோன்றவில்லை என்பதை விட யாரையும் கவனித்து பார்ப்பதற்கு நேரம் இருந்ததில்லை என்று கூறலாம். ஆராய்ச்சி மட்டுமே உலகம் என்றிருந்த ஸ்மிதாவிற்கு பார்த்த சில நிமிடங்களிலேயே யாரிடமும் தோன்றாத ஈர்ப்பு இசையரசனிடம் தோன்றியது. அந்த ஈர்ப்பு தோன்றிய சில நிமிடத்திலே கருகியதை அவள் இளகிய மனம் ஏற்க மறுத்தது. பயணம் மூன்று. உலகம் முழுவதும் நல்லது மட்டும் நிறைந்ததாக மாற்ற நினைக்கும் தான் எப்படி ஒரு உயிரை கொல்ல சம்மதிப்பேன் என தன்னை அழைத்து வந்தான் என இசையரசன் கூறியதை நினைத்து நினைத்து வருந்திய ஸ்மிதா அப்படியே மடங்கி அமர்ந்தாள். தங்கையின் அருகிலேயே மெதுவாக அமர்ந்த பிரபஞ்சன் அவள் தோளை தொட்டு ஆறுதல் அளிக்க முடியாது வார்த்தைகளால் முயற்சி செய்ய எதற்கும் அவளிடம் பதிலில்லை. ஸ்மித், கவலைப்படாத, பாத்துக்கலாம் என்று வார்த்தைகளை கோர்த்து பேச அதில் அண்ணனை திரும்பி பார்த்தவள், எப்படி நீ என் முதுகுல குத்தினதை பார்த்த மாதிரியா என்று கேட்க தங்கையின் வார்த்தையில் துடி துடித்த பிரபஞ்சன், நான் உன் நல்லதுக்காக தான் ஸ்மித் எல்லாம் செஞ்சேன் என்று பேச கை உயர்த்தி தடுத்த ஸ்மிதா, எது என் உழைப்ப விற்க நினைச்சிய, இல்ல என் லேப் பத்தின ரகசியத்தை பஷீர் கிட்ட சொன்னதா? என்னையும் உன்னையும் தவிர எனக்கு கீழே வேலை பார்க்கறவங்களுக்கு கூட குட்னஸ் லேப் வழி தெரியாது. பட் பஷீர் செக்யூரிட்டி கேமரா எதுலயும் சிக்காம ஐம்பது பேரோட வந்து நிக்க உன் உதவி கண்டிப்பா இருந்திருக்கும் என்று சரியாக கூற தங்கையை தலை நிமிர்ந்து பார்க்க முடியாத பிரபஞ்சன், உன்னை பார்க்க வழி சொன்னது உண்மைதான், பட் உன்னை காட்டி கொடுக்க நினைக்கல என்று வருந்தி கூற, பிளீஸ் பிரபா, இத பத்தி பேச வேண்டாம். முதல்ல இங்கிருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு பாப்போம் என கூறி யோசிக்க ஆரம்பித்த ஸ்மிதா தன் கழுத்தை மெல்ல தடவி பார்க்க அவள் கழுத்து சங்கிலி தட்டுப்பட்டது. தன் கழுத்திலிருந்து மெதுவாக அதை கழட்டி எடுத்த ஸ்மிதா அதிலிருந்த டாலர் அமைப்பில் இருந்த ஒரு பெட்டியை திறந்து லேசர் ஒளிக்கதிர் மீது வைக்க லேசர் ஒளி தொடர் வரிசை விலகி இருவருக்கும் வழிவிட்டது. இது நீ கண்டுபிடிச்சதா என்று பிரபஞ்சன் வியந்து கேட்க ஆம் என்று ஸ்மிதாவின் தலை அசைந்தது. லேசர் சிறையிலிருந்து வெளிவந்த ஸ்மிதா அங்கிருந்த நவீன கால கணினி முன் நின்று அதை இயக்க ஆரம்பித்தாள். கடவுசொல் கேட்டு வழி திறக்காத கணினியை ஒரு நிமிடம் வெறித்து பார்த்தவள் விரல் ஏதோ ஞாபகத்தில் வேகமாக சில எழுத்துக்களை அழுத்தியது. அவள் ஆச்சரியப்படும் விதமாக கணினியின் கடவு சொல் முன்பு அவள் பயன்படுத்தியதாக இருந்தது. அதை பற்றி யோசித்து நேரத்தை வீணடிக்காமல் உள்ளே நுழைந்து ஆராய ஆரம்பித்தாள். தான் வாழ்ந்த உலகின் கணினிக்கும் இப்போது இருக்கும் உலகின் கணினிக்கும் மலையளவு வித்தியாசம் இருந்த போதும் அவள் ஆராய்ச்சி மூளை விரைவில் அனைத்தையும் உள்வாங்கி செயல்பட வைத்தது. முதலில் தனக்கு தேவையான சில தகவல்களை எல்லாம் தன் மூளைக்குள்ளே சேகரிக்க ஆரம்பித்த ஸ்மிதா இறுதியாக குட்னஸ் லேபின் தற்போதைய சிஇஓ யார் என்பதை தெரிந்து கொள்ள முயற்சி செய்ய திரையில் தோன்றிய உருவத்தில் இரட்டையர்கள் அதிர்ந்து நின்றனர். யாரோ உள்ளே வரும் ஆரவாரம் கேட்டு திரும்பிய இரட்டையர் இருவரும் மிடுக்காக நடந்து வரும் இசையரசனையும் திரையில் தெரியும் உருவத்தையும் மாறி மாறி பார்த்தனர். அவர்கள் அதிர்ந்து நின்ற நேரத்தில் அங்கு வந்து சேர்ந்த இசையரசன் திரையில் தெரியும் தனது உருவத்தில் பார்வையை நிலைக்க விட்டபடி, வெல், நான் சொன்னதை எப்ப செய்து முடிக்க போற என்று சாவகாசமாக கேட்க, நீ யாரு? நீயும் குட்னஸ் லேப் சிஇஓவும் ட்வின்ஸா என்று பிரபஞ்சன் கேட்க சத்தமாக வாய்விட்டு சிரித்தவன் தன் சிரிப்பை நிறுத்திவிட்டு, நான் தான் இந்த லேப் சிஇஓ, ஸ்மிதா கொல்ல வேண்டியது என்னதான் என்று கூற, நீ என்ன லூசா என்பது போல இருவரும் அவனை பார்த்து வைத்தனர். நீங்க என்ன லூசுன்னு நினைக்கிறது எனக்கு புரியுது, பட் எனக்கு ஸ்மிதா என்ன கொல்லுறதை தவிர வேற வழி தெரியல என்று உதட்டை பிதுக்கி தோளை குலுக்கி கூற, நீ சாகணும்னு முடிவெடுத்தா அதை நீயே செய்ய வேண்டியது தானே, எதுக்காக என்ன ஐநூறு வருஷத்துக்கு முன்ன இருந்து அழைச்சிட்டு வரணும் என்று ஸ்மிதா கேட்க அவள் முன் வந்து நின்றவன், என்னால சாக முடியல, கடந்த பல நூறு வருஷமா நானும் சாகணும்னு எவ்வளவோ முயற்சி பண்றேன், ஆனா முடியல, எனக்கு சாவே இல்லைன்னு நினைச்சாலே வாழும் ஆசை இல்லாம போயிடுது, இது எல்லாத்துக்கும் காரணம் நீதான், சோ நீ தான் என்ன கொல்லணும் என சாதாரணமாக பேசிக் கொண்டிருந்த இசையரசன் அடிப்பது போல ஆவேசமாக பேச வேகமாக ஓடி வந்த இருவர் அவனை பிடித்து கொண்டனர். தன்னை பிடித்திருந்தவர்களிடமிருந்து விடுபட்டு ஸ்மிதாவிடம் நெருங்க நினைத்த இசையரசனை அங்கிருந்து வலுக்கட்டாயமாக அழைத்துச் சென்றதும் ஸ்மிதா பிரபஞ்சன் இருவரும் செய்வதறியாது திகைத்து நின்றனர். ஸ்மித், இவன் சொல்ற ஏதாவது உனக்கு புரியுதா என்று கேட்ட பிரபஞ்சனை பார்த்து இல்லை என தலையசைத்தாள் ஸ்மிதா.
தெரியல, பட் என்னால ஏதோ தப்பு நடந்திருக்கு, அது மட்டும் நல்லா தெரியுது என தமையனுக்கு பதிலளிக்கும் வேளையில் புதியவன் ஒருவன் உள்ளே நுழைந்தான். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், டாக்டர் இசையரசன் கொஞ்ச நேரத்துல நார்மல் ஆகிடுவார். அதுவரை நீங்க ரெஸ்ட் எடுத்தாலும் ஓகே, இல்ல சுத்தி பார்க்க நினைச்சாலும் சுத்தி பார்க்கலாம் என்று இசையரசன் போலவே உடை அணிந்தவன் கேட்க என்ன பதில் கூறுவது என தெரியாமல் அவனை பார்த்தபடி நின்றனர். இசையரசன் ஒரு கொலை செய்ய தன்னை அழைத்து வந்ததே அதிர்ச்சியாக இருக்க, அதில் தன்னைத்தானே கொல்ல ஒருவன் நினைத்து பல நூறு வருடம் கடந்து ஒருவரை அழைத்து வந்து கொல்ல முயற்சிக்கின்றான் என்பது பேரதிர்ச்சியாக இருந்தது. நடப்பது எதுவும் தங்கள் கட்டுப்பாட்டில் இல்லை என்றாலும் கூட தாங்கள் ஏதாவது செய்தாக வேண்டிய கட்டாயத்தில் இருப்பது புரிந்த ஸ்மிதா பிரபஞ்சன் இருவரும் யோசனையில் ஆழ்ந்தனர். பதிலுக்காக இருவரின் முகம் பார்த்து நின்றவனோ சலிப்பு சிறிதுமின்றி பொறுமையுடன் காத்திருந்தான். நீண்ட நேரத்திற்கு பின் அவனை கவனித்த ஸ்மிதா, நீங்க இன்னும் போகலையா என கேட்டான். என் கேள்விக்கு பதில் கிடைச்சா போயிருப்பேன் என்று புதியவன் கூற அவன் முக பாவனையில் ஸ்மிதா புன்னகைத்தாள். உங்க பெயர் என்ன என தான் இருக்கும் இடத்தின் உண்மை நிலவரத்தை ஆரம்ப கேள்வி மூலம் விசாரிக்க ஆரம்பிக்க தொடங்கினாள். இனியன், இசையரசன் சாருக்கு அடுத்தபடி இந்த லேபை பாத்துக்கிற என்று புன்னகை முகமாகவே கூற மேலும் சில கேள்விகள் மூலம் தனது சந்தேகத்தை தெளிவுபடுத்தி கொண்டவளுக்கு இசையரசன் பொய் உரைக்கவில்லை என புரிந்தது. மேம், உங்களுக்கு டின்னர் ரெடி பண்ணட்டுமா என இனியன் கேட்க வேண்டாம் என மறுக்க நினைத்தாலும் காலியான வயிற்றின் நிலை உணர்ந்து சம்மதமாக தலையசைத்தார். இது நானே என் கையால சமைச்சது, எங்க இசையரசன் சாருக்கு இது ரொம்ப பிடிக்கும் என கூறி இருவருக்கும் இன்முகமாகவே பரிமாறினான். இனியன் கொடுத்த உணவின் பெயர் தெரியவில்லை என்றாலும் ஸ்மிதா அதை ரசித்து உண்ண அதன் சுவை அவளுக்கு பழக்கப்பட்டதாக தோன்றியது. பிரபஞ்சனுக்கு தான் பழக்கமில்லா உணவு தொண்டையில் இறங்காமல் சதி செய்தது. சீ, என்னது இது, எப்படி சாப்பிட முடியும் என்று வெறுப்புடன் கூற இனியனின் முகம் சுருங்கியது. இனியன் முகம் மாறுதலில் அண்ணனை கண்டிப்புடன் பார்த்த ஸ்மிதா பிரபா என அழுத்தி கூற வேறு வழியின்றி உணவை மருந்து போல விழுங்கி வைத்தான். உணவருந்தி முடித்ததும் இருவரையும் ஆய்வகத்தின் மறுபுறம் அழைத்து சென்ற இனியன் அவர்களுக்கான அறையை காட்டி ஓய்வெடுக்க கூற பிரபஞ்சன் உடல் சோர்வின் காரணமாக கட்டிலில் விழுந்த நொடி உறங்கியிருந்தான். பழையல பக்கத்துல இருக்க ரூம்ல யாருக்கா என தனது பழைய அறையை பற்றி இனியனிடம் ஸ்மிதா விசாரிக்க, அது இசையரசன் சார் ரூம், அங்க போக யாருக்கும் அனுமதி கிடையாது என்று கூறிவிட்டு செல்ல ஸ்மிதாவிற்கு தன் அறைக்கு செல்ல வேண்டும் என்ற உந்துதல் ஏற்பட்டது. இனியன் சென்றதும் மெதுவாக யாரின் கவனத்தையும் கவராத வண்ணம் தனது அறையை நோக்கி சென்ற ஸ்மிதா அதன் வாயில் அருகே சற்று தேங்கி நின்றாள். கடவு சொல் கேட்ட கதவினை முறைத்து பார்த்தவள் இசையரசன் கூறியது நினைவு வந்தவளாக தனது கைரேகையை பதிக்க கதவும் ஸ்மிதாவின் கைரேகையை ஏற்று வழிவிட்டது.
தனது அறையின் தோற்றம் சற்று மாறியிருந்த போதும் அதன் அமைப்பில் பெரிதாக மாற்றம் எதுவும் இல்லை. தான் உபயோகித்த பொருட்கள் சில அப்படியே இருப்பதைக் கண்டு தொட்டு பார்த்தவள் அடுத்த அறையில் சுவர் முழுவதும் இருந்த ஓவியத்தில் மெய்மறந்து நின்றாள். இசையரசனும் அவளுமாக சேர்ந்து இருப்பது போல சிறிதும் பெரிதுமாக பல புகைப்படங்கள் சுவர் முழுவதையும் அலங்கரித்திருந்தது. ஒவ்வொரு புகைப்படத்தையும் உற்று பார்த்த ஸ்மிதாவிற்கு சந்தேகத்திற்கு இடமின்றி அதில் இருப்பது தான் என்றும் அதே சமயம் படங்கள் அனைத்தும் பழையது என்றும் புரிந்தது. எதிர்காலத்தைச் சேர்ந்தவனுடன் எப்படி தன்னுடைய காலத்தில் புகைப்படம் எடுத்திருக்க முடியும் என்று சிந்திக்கும் வேளையில் இசையரசன் இறுதியாக கூறியது நினைவில் வந்தது. என்னால சாக முடியல. கடந்த பல நூறு வருஷமா நானும் சாகணும்னு எவ்வளவோ முயற்சி பண்றேன், ஆனா முடியல. எனக்கு சாவே இல்லைன்னு நினைச்சாலே வாழும் ஆசை இல்லாம போயிடுது. இது எல்லாத்துக்கும் காரணம் நீதான். சோ நீதான் என்ன கொல்லணும் என்று கோபமாக பேசியது நினைவில் வர அவள் ஆராய்ச்சி மூளை இது எப்படி சாத்தியம் என யோசிக்க ஆரம்பித்தது. யோசனையுடனே சுவரில் இருந்த படங்களை ஒவ்வொன்றாக பார்வையிட சில படங்களில் இருவரும் கட்டி இணைத்தும் தோளில் சாய்ந்தும் இருப்பதை பார்த்தவளுக்கு தானா ஒருவனுடன் இப்படி ஒன்று இருப்பது என்ற ஐயம் தோன்றியது. இறுதியாக இருந்த மூன்று படங்களை பார்த்த ஸ்மிதா அன்றைய நாளில் உச்சகட்ட அதிர்ச்சி நிலையை அடைந்தாள்.